மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தமிழ்நாடு அரசுக்கும் ஆளுநர் ஆர் என் ரவிக்கும் இடையேயான பனிப்போர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிலிருந்தே நடைபெற்று வருகிறது. ஆளும் திமுகவால் சட்டசபையில் நிறைவேற்றப்படும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் தராமல் கிடப்பில் போடுவது, துணைவேந்தர்கள் நியமனத்தில் குறுக்கீடு செய்வது, தனது பொறுப்பை மறந்து பொது நிகழ்ச்சிகளில் அரசியல் பேசுவது என ஆளுநர் ரவி திமுகவுக்கு கடும் நெருக்கடிகளை கொடுத்து வருகிறார். இதனிடையே சென்னை பாரதியார் உள்ளிட்ட பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் பதவிக்காலம் நிறைவடைந்ததை அடுத்து புதிய துணைவேந்தர்களை நியமிப்பதற்கான தேடுதல் குழுவை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தமிழக அரசு அமைத்திருந்தது. அதில் தலையிட்ட ஆளுநர் அந்த குழுவில் பல்கலை மானிய குழுவின் உறுப்பினரையும் சேர்க்க வேண்டும் என கூறியிருந்தார். ஒரு கட்டத்தில் ஆளுநரின் அதிகாரப்போக்கு எல்லை மீறவே சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் தராமல் கிடப்பில் போட்டது. பல்கலைக்கழக துணை வேந்தர்கள் நியமனங்களில் தலையீடு செய்வது உள்ளிட்ட புகார்களை முன்வைத்து ஆளுநர் ஆர் என் ரவிக்கு எதிராக தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இந்த விவகாரத்தில் ஆர் என் ரவிக்கு எதிராக தமிழக ஆளுநர் என்ற அடிப்படையில் ஒரு வழக்கையும் பல்கலைக்கழகங்களின் வேந்தர் என்ற அடிப்படையில் ஒரு வழக்கையும் தமிழக அரசு தாக்கல் செய்துள்ளது. இந்த மனுக்கள் மீதான வழக்கு விசாரணை நீதிபதிகள் ஜே பி பார்திவாலா, ஆர் மகாதேவன் அடங்கிய அமர்வு முன் விசாரிக்கப்பட்டு வந்தது. இருதரப்பு வாதங்களை கேட்ட உச்சநீதிமன்றம் இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கியுள்ளது. அதில் குடியரசுத் தலைவருக்கு பத்து மசோதாக்களை அனுப்பி வைத்த ஆளுநரின் நடவடிக்கையை ரத்து செய்து அதிரடியாக தீர்ப்பு வழங்கியுள்ளது. அதோடு இந்த தீர்ப்பில் முக்கிய அம்சங்களாக இரண்டாவது முறையாக நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் அனுப்பி வைத்தது சட்ட விரோதம், சட்டப்பேரவை அனுப்பி வைக்கும் மசோதாக்களின் மீது அரசியல் சாசனம் வழங்காத அதிகாரங்களை பயன்படுத்தி தன்னிச்சையாக செயல்பட மாநில ஆளுநருக்கு எந்த அதிகாரமும் இல்லை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசு கொண்டுள்ள அமைச்சரவை குழுவின் அறிவுரையின்படி மட்டும்தான் மாநில ஆளுநர் செயல்பட முடியும், தன்னிச்சையாக செயல்பட அவருக்கு அதிகாரம் இல்லை, மக்கள் தங்களது விருப்பத்தின் அடிப்படையில்தான் ஒரு அரசை அமைக்கின்றனர், அப்படி அமைக்கப்பட்ட அரசு கொண்டு வரும் திட்டங்களுக்கு ஆளுநர்கள் முட்டுக்கட்டை போடக்கூடாது என உச்சநீதிமன்றம் நீதிபதிகள் ஆர் என் ரவியை கடுமையாக சாடியுள்ளனர். இதனையடுத்து தமிழக அரசு நிறைவேற்றிய மசோதாக்கள் மீதும் ஆளுநர் முப்பது முதல் தொண்ணூறு நாட்களுக்குள் முடிவெடுக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
இதனிடையே உச்சநீதிமன்றம் ஆளுநருக்கு எதிராக ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ள பத்து மசோதாக்களுக்கும் பல்வேறு சிறப்பு அம்சங்களை பெற்றுள்ளது. அதில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுவது ஆளுநருக்கு பதில் முதலமைச்சரை பல்கலைக்கழக வேந்தராக்கும் மசோதா தான். உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பில் ஆளுநர் மசோதாக்களை கிடப்பில் போட்டது சட்ட விரோதமானது என குறிப்பிட்டு சட்ட திருத்த இரண்டாவது மசோதா உட்பட பத்து மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றமே ஒப்புதல் அளித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் வேந்தர் பதவியிலிருந்து ஆளுநர் நீக்கப்பட்டு அவருக்கு பதிலாக மாநில முதல்வர் மு க stalin இனி பல்கலைக்கழகங்களின் வேந்தராக செயல்படுவார் என வழக்கறிஞர் வில்சன் பேட்டியளித்துள்ளார்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.